இந்தியாக்குள்ள அகதிகளாக நுழைஞ்சு பல பில்லியன் டாலர் சாம்ராஜ்யத்தையே உருவாக்கின ஒரு சமூகத்தை பற்றின கதை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இது Ramya stories and talks. இந்தியாக்குள்ள அகதிகளாக வந்து இந்தியாவோட அடையாளமாகவே மாறி பல சாம்ராஜ்யத்தை உருவாக்கின ஒரு சமூகத்தை பற்றின கதை தான் இது. அவங்க தான் பார்சிஸ். இவங்க பர்ஷியா நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க ஜோராஸ்ட்ரியனிசம் அப்படின்ற மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. பர்ஷியாவில் இருக்க முஸ்லிம்ஸ்க்கும் இவங்களுக்கும் ஏற்பட்ட போரில் தோக்கடிக்கப்பட்டு அவங்களோட மதத்தையும் மரபுகளையும் பாதுகாத்துக்கணுன்றதுக்காக அவங்க நாட்டை விட்டு இந்தியாவோட குஜராத்துக்கு படகுல அடைக்கலம் தேடி அகதிகளாக வந்தாங்க. அப்போது குஜராத்தில் இருந்த மன்னர் ஒரு கோப்பை நிறைய பாலை எடுத்து அவங்க கிட்ட காமிச்சு, இந்த கோப்பையில் பால் எப்படி நிரம்பியிருக்கோ அதே மாதிரி என்னோட நிலம் ஆல்ரெடி நிரம்பியிருக்கு, இதில் நான் எப்படி உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த மக்கள் சொன்னாங்களாம், இந்த கோப்பையில் இருக்கிற பாலில் நீங்கள் கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்தீங்கன்னா அந்த பால் கீழே சிந்தாது, ஆனால் அந்த பாலோட சுவை கூடும், பால் ரொம்ப இனிமையாகும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் நிலத்துல எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் மக்களுக்கு நாங்கள் உதவியாக இருப்போம், அவங்க வாழ்க்கையில் இனிமையை கூட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களோட அந்த பதிலை கேட்டு இம்ப்ரெஸ் ஆன அந்த மன்னர் உடனே அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்கள அந்த நிலத்துல தங்குறதுக்கு உள்ளே விட்டு வரவேற்கிறாராம் வரவேற்றாராம். அதுக்கப்புறம் அப்படி இந்தியாக்குள்ள அகதிகளாக வந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பார்சிஸ். அதுக்கப்புறமா ஆங்கிலேயர் காலத்தில் கப்பல்களை கட்டுறது மூலியமாகவும் சைனாக்கு காட்டனை பருத்தியை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது மூலியமாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக கோடீஸ்வரர்கள் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு முத முதல்ல பேங்கை கொண்டு வந்தது இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அதுக்கு இப்படி தான் தன்னோட சாம்ராஜ்யத்தை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்குனாங்க. அதில் முக்கியமானது தான் டாடா குழுமம். இந்த டாடா குழுமம் தான் இந்தியாவுக்கு முதன் முதலாக ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்தாங்க. ஏரோப்ளேனை தயாரிக்கக்கூடிய விமானத்தை உரு தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தை கொண்டு வந்தாங்க. அவ்வளவு ஏன் டெக் இண்டஸ்ட்ரியை இந்தியாவுக்கு கொண்டு வந்ததும் டாடா குழுமம் தான். அதே மாதிரி கோத்ரேஜ் ஃபேமிலி, அவங்க இனி அவங்க வீட்டு ஹோம் ப்ராடக்ட்ஸில் அவங்க ஒரு பெரிய புரட்சியவே ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லலாம். கோத்ரேஜ் பிராண்டு பீரோ இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம் இந்தியாவில். அந்த அளவுக்கு ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாங்க. அதே மாதிரி தான் வாடியா ஃபேமிலி கப்பல்களை உருவாக்குறதுலையும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலையும் மிக முக்கியமான ஒரு இடத்தை அவங்க பிடிச்சாங்க. இந்த மாதிரி பர்சிஸ் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க பிஸ்னஸில் மட்டும் பெரிய ஆளாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி காட்டலை. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிகப்பெரிய ராக் ஸ்டார்னு சொல்லப்பட்ட ஃப்ரெடி மெர்க்குரிங்கிறவர் இந்த பர்ஷியா சமூகத்தை சேர்ந்தவர் தான். இன்றைக்கும் இந்தியாவில் அறுபதாயிரத்துக்கும் குறைவான பர்சிஸ் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அகதிகளாக தேடி இந்தியாக்குள்ளே வந்த இவங்க இன்னைக்கு இந்தியாவோட அடையாளமாக மாறி இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட கடின உழைப்பும் அவங்களோட தாக்கமும் தான்.
அதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் Ratan Tata அவர்கள். இன்னைக்கு இந்த பர்சீஸை பற்றின கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Ramya Stories and talks subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை, நான் படிக்கிற விஷயங்களை உங்களுக்கு நான் மறக்காமல் சொல்லிகிட்டே இருப்பேன். என்னோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.